ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி திருநறையூர் சித்திச்சரம் தொண்ணூத்தி மூணுல ரெண்டாம் பகுதி பார்க்க போறோம். திருச்சிற்றம்பலம். பிறைக்கொள் சடையர் புவியினுரியர் பேய்வாய் நாகத்தர் கரைகொள் கண்டர் கபாலம் மேத்தும் கையர் கங்காளர் மறைகொள் கீதம் பாட சேடர் மனையில் மகிழ்வெய்தி சிறைக்கொள் வண்டு தேனார் naraiyur சித்திச்சரத்தாரே. பிறை சூடியவர், புலித்தோல் அணிந்தவர், பாம்பை அணிந்தவர், நீலகண்டர், கபாலமேந்தியவர், எலும்பு மாலையை அணிந்தவர், மறைவோதும் இல்லங்களை கொண்டதும் தேன் குடிக்கும் வண்டுகள் விளங்குவதுமான naraiyur சித்திச்சரத்தில் விளங்குகின்றார். பொங்கார் சடையர் புனலர் அனலர் பூதம் பாடவே தங்கா தளியும் தாமும் உடனாய் தனியோர் விடையேறி கொங்கார் கொன்றை வன்னி மத்தம் சூடி குளிர் பொய்கை செங்கால் அனமும் படையும் சேரும் சித்திச்சரத்தாரே. செஞ்சடையும் கங்கையும் கொண்டவர், தீயை ஏந்தியவர், பூதகணங்கள் இசை மீட்க உமையோடு காலையில் ஏறி கொன்றைப்பூ வன்னி ஊமத்தம் பூ சூடி பொய்கையில் அன்ன பறவைகள் தம் பெட்டையோடு மகிழ்ந்திருக்கும் naraiyur தீச்சரத்தில் உள்ளார். முடிக்கொள் சடையர் முளைவெண் மதியர் மூவா மேனி மேல் பொடிக்கொள் நூலர் புலியினந்தளர் புரி புன்சடை தாழ கடிக்கொள் சோலை வயற்சூழ் மடுவிற் கயலாரின் பாய கொடிக்கொள் மாட குழமார் naraiyur சித்திச்சரத்தாரே. சடைமுடியினர், வெண்மதி சூடியவர், ஒரே தன்மையில் இருப்பவர், திருநீர் அணிந்து புலித்தோலை போர்த்தியவர், சடைகள் தாழ சோலைகளும் வயல்களும் மீன்களும் விளங்கும் நீர் பொய்கையிலும் தோரணங்கள் உடைய மாடங்களை உடைய naraiyur சித்திச்சரத்தில் உள்ளார். பின்தாழ் சடைமேல் நகுவெண்டலையர் பிரம்மன் தலையேந்தி மின் தாழுமிர் விற்சங்கார் குழைதான் மிளிரும் ஒரு காதார் பொன்தாழ் கொன்றை செந்துருத்தி புன்னை பொருந்தும் சண்பகம் சென்றார் செல்வத் திருவார் naraiyur சித்திச்சரத்தாரே. தலைமாலை சூடி கையில் நான்முகனின் தலைகளில் ஒன்றான கபாலத்தை ஏந்தி சங்கக்குழை அணிந்து பொன் போன்ற கொன்றை மலரையும் செவ்வந்தி புன்னை செண்பக மலரையும் சூடி naraiyur சித்திச்சீச்சுரத்தில் உள்ளார்.
நீரார் முடியார் கரைகொள் கண்டார் மறைகள் நிறைநாவார் பாரார் புகழால் பத்தர் சித்தர் பாடியாடவே தேரார் வீதி முழவார் விழவின் ஒளியும் திசை செல்ல சீரார் கோலம் பொலியும் naraiyur சித்திச்சரத்தாரே. திருச்சிற்றம்பலம். கங்கையை அணிந்தவர் நீலகண்டர், மறைகள் பயிலும் நாவை உடையவர், அடியார்களும் சித்தர்களும் பாடியாட தேரோடும் வீதிகளில் முழவும் முழங்க அதன் ஒளி நான்கு திசைகளிலும் பரவ naraiyur சித்திச்சரத்தில் எழுந்தருளியுள்ளார். நீண்ட சடையர் நிறைகொள் கொன்றை விரை கொள் மலர் மாலை தூண்டு சுடர் பொன்னொளிகள் கொள்மேனி பவளத் தெழிலார் வந்தீண்டு மாடம் எழிலார் சோலை இலங்கு கோபுரம் தீண்டு மதியம் திகழும் naraiyur சித்தி சரத்தாரே தீச்சரத்தாரே. நீண்ட சடையர் கொன்றை மாலை அணிந்தவர், பொன் போல மேனியர், அடியார்கள் வந்து வணங்க மாட மாளிகைகளும் சோலைகளும் சந்திரனை தொடும் கோபுரத்தையும் கொண்ட naraiyur சித்தீச்சுரத்தில் உள்ளார். குழலார் சடையீர் கொக்கின் இறகார் கோல நிறமத்தம் தழலார் மேனி தவள நீற்றார் சரி கோவணக் கிளர் எழிலார் நாகம் புலியின் உடைமேல் இசைத்து ஒன்று விடையேறிக் கழலார் சிலம்பு புலம்ப வருவார் சித்திச் சரத்தாரே. கூந்தலும் சடையும் உடையவர், கொக்கின் இறகை கொண்டவர், ஊமத்த மலரை சூடியவர், செம்மேனியில் நீறு பூசியவர், பாம்பை புலித்தோல் உடையின் மீது கட்டியவர், காளை வாகனத்தில் ஏறி naraiyur சித்தீச்சரத்தில் வீற்றிருப்பார். கரையார் கடல் சூழ் இலங்கை மன்னன் கைலை மலை தன்னை வரையார் தோளெடுக்க தோளால் எடுக்க முடிகள் நெறித்து மனமுன்றி உரையார் கீதம் பாட நல்ல உளம்பி அருள் செய்தார். திரையார் புனல் சூழ் செல்வ naraiyur சித்தி தீச்சரத்தாரே. ராவணன் கைலை மலையை எடுக்க முயன்ற போது அவன் முடிகளை நெரித்து அவன் இறந்து கொண்ட வேண்ட நல்லருள் செய்த பிரான் naraiyur சித்தித்தீச்சுரத்தில் வீற்றுள்ளார். நெடியான் பிரம்மன் நேடி காணார் நினைப்பார் மனதார அடியவரும் அருமாமறையும் அண்டத் தமரரும் முடியால் வணங்கி குணங்க லேத்தி முதல்வால் வருளென்ன செடியார் சென்னல் திகழும் naraiyur சித்திச்சரத்தாரே. திருமாலும் நான்முகனும் காண முடியாத தன்மை கொண்ட எம்பிரான் அடியார்களும் மறைகளும் தேவர்களும் வணங்கி இறைவா அருள்வாயாக என்று வாழ்த்த நெற்கதிர்கள் குவித்திருக்கும் naraiyur சித்திச்சரத்தில் வீற்றிருக்கிறார். நின்றும் சமணர் இருந்தோர் நீண்ட போர்வையார் ஒன்றும் உணரா ஊமர் வாயில் உரை கேட்டுழல்வார்கள். கன்றுணன் பயல்பானும் மூளை காபால மயல் மொழிய சென்றுண்டா சேரும் naraiyur சித்திச்சரத்தாரே. நின்று உண்ணும் சமணரும் இருந்து உண்ணும் பௌத்தரும் பயனற்ற சொற்களை பேசித் திரிபவர்கள். பால்வளம் பெருக பாத்திரங்கள் நிறைந்து வழிய மீண்டும் மீண்டும் கன்றைக்குட்டுகள் முந்தி பாலை தரும் naraiyur சித்தீச்சரத்தில் இறைவன் வீற்றிருக்கிறான். குயிலார் கோலார் மாதவிகள் குளிர் பூஞ்சுரப்புன்னை செயிலார் பொய்கை சேரும் naraiyur சித்திச்சரத்தாரை மயிலார் சோலை சூழ்ந்த காழி மல்கு சம்பந்தன் பயில்வார்க்கினிய பாடல் வல்லார் பாவநாசமே. அழகான குயில்களும் மாதவி சுரப்புன்னை மரல்களும் வயல்களும் சூழ்ந்த naraiyur சித்திச்சீச்சுரத்தில் வீற்றிருக்கும் எம்பிரானை மயில்கள் விளங்கும் சோலைகள் சூழ்ந்த சீர்காழியில் வாழும் ஞான சம்பந்தன் பாடிய இந்த பாடல்களை பாடுபவர்களுக்கு அந்த பாவங்கள் துளியும் இல்லாமல் நாசமாகும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.